ஓம் சாமியே. என் பேர் வந்து முருகேசு. சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் வேலூர் மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கேன். இப்போ வந்து இந்த சபரிமலையில வந்து பெண்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்ட வயது வரைக்கும் போகணுன்ற ஒரு காலகட்டம் இருக்கு. 10 வயதுக்கு உள்பட்ட பெண்கள் எல்லாம் சபரிமலைக்கு போகலாம். 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் சபரிமலைக்கு போகலாம். இந்த அதுக்குள்ள நடுத்தரமா இருக்கிறவங்க வந்து எதுக்காக போகக்கூடாதுன்ற பாரம்பரியத்தை வச்சிருக்காங்கன்னா, இவங்க மென்சஸ் ஆகுறதுல அந்த காட்டுல இருக்கிற எல்லா ஜீவராசியும் வந்து அந்த வாடையாகப்பட்டது எல்லாருக்குமே வந்து ஒரு அந்த வாடையாகப்பட்டது வந்து தெரியுது. அதுல வந்து அந்த ஜீவராசி வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அடிச்சு இழுத்துட்டு போகக்கூடிய பெண்களை வந்து அடிச்சு இழுத்துட்டு போகக்கூடிய பாக்கியம் அந்த காலகட்டம் கூட நடக்கும். இதனாலதான் அந்த காலத்திலேயே வந்து நம்ம பாரம்பரியத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் எல்லாம் வந்து சபரிமலைக்கு குறிப்பிட்ட வயது வரைக்கும் போகக்கூடாதுன்றது ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அது தெரியாம தேவையில்லாம நாங்க போனா என்ன, ஐயப்பன் கோயிலுக்கு வந்து நாங்க வரக்கூடாதா போகக்கூடாதா அப்படின்ற வார்த்தைகளை பேசுறாங்கன்னா எதுக்காக பேசுறீங்கன்னா, இந்த பாரம்பரியத்துல அந்த காலத்துல இருந்தே இந்த பாரம்பரியம் நடந்து கொண்டு இருக்குது, நடைமுறையில இருக்குது. இந்த மென்சஸ் ஆகிறவங்க வந்து அந்த எல்லா ஜீவராசிக்கும் அந்த வாடகைப்பட்டது எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த வாடை வந்து அவங்களுக்கு தென்பட்டதுன்னா அந்த மிருகங்கள்லாம் வந்து அடிச்சு அவங்களை இழுத்துட்டு போய் அசம்பாவிதம் நடக்கக்கூடிய அளவுல இருக்குன்றதுக்காக தான் எல்லாரும் போகக்கூடாதுன்னு சொல்றாங்களே தவிர, இவங்க அதை தெரியாம நாங்க போய் தான் ஐயப்பனுக்கு வந்து எங்களால கலங்க வந்துருதா, அதை வந்துருதா, இது வந்துருதான்ற வார்த்தைகள் எல்லாம் வந்து தேவையில்லாத வார்த்தை பண்றாங்க. உங்களை போக நான் சொல்ல, நீங்களும் போறதுக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கு, உங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும், ஐயனை பார்க்கணுன்ற பாக்கியம் கிடைக்கும். நீங்க எப்ப போகணும்னாக்கா 50 வயசுக்கு மேற்பட்டு இருந்த போது நீங்க சந்தோஷமா வாங்க, எல்லாருக்கும் அந்த பாக்கியம் உண்டு. அதுக்கு முன்னாடி 10 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்க சந்தோஷமா நீங்க போங்க, உங்களை யாரும் தடுக்கல. நம்ம ஆன்மீகத்துல வந்து ஐயப்பனுக்கு வந்து யாரும் பார்க்க கூடாது, யாரும் போக கூடாதுன்னு யாரும் சொல்லல. ஆனா இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னே இருந்தே இந்த பாரம்பரியத்தை காக்கப்பட்டு இருக்கு. இந்த 1000 ஆண்டுக்கு முன்னே இருக்கிறது காக்கப்பட்ட பாரம்பரியத்தை வந்து எதுக்கு தேவையில்லாத கொச்சப்படுத்துறாங்க? கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க நாங்க போறோம்னு சொன்னா அது தப்பான முறை. எதுக்காக இந்த பாரம்பரியம்
அப்ப இந்த விஷயத்துல வந்து கோர்ட்டு தலையிடுறது தப்புன்றீங்களா?
தப்புதான். இது வந்து பாத்தீங்களா தப்புட்டு தான் நாங்க தவறா நினைக்கல, தவறாவும் சொல்லல. எதுக்காகனா நீ வந்து கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தாலும் நீங்க வந்து அதை ஆலோசனை பண்ணி இதுக்கு வந்து நம்ம கேரள அரசு வந்து மாநில கேரள அரசு என்ன பண்ணிருக்குன்னா தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா அந்த சபரிமலை பாரம்பரியத்தை வந்து எவ்வளவு நாள் பாதுகாத்து கட்டி காத்து வச்சிருக்காங்களே, இந்த பெண்கள் எல்லாம் போறேன்றாங்களே, இதுக்கு ஏதாவது கலங்க வருமா, எப்படி செய்யலாம் என்ன செய்யலாம், நீ ஆலோசனை பண்ணி நீ இந்த தீர்ப்பை கொடுத்திருந்தா இதை பேசியிருந்தா பரவாயில்ல. நம்ம ஐயப்ப சமுதாயங்களை வந்து ஐயப்பனோட பாரம்பரியத்தை வந்து பாதுகாக்கப்படணும். இதுக்கு வந்து நீங்க பேசி இந்த நல்ல முடிவை எடுத்திருந்தா நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம். எல்லா ஐயப்ப மாரம் வந்து மனசோர போயிட்டு இருக்காங்க, அந்த பாரம்பரியத்தை நீ கொச்சப்படுத்துற அளவுல நீ பண்ணின்னு இருக்க.
ஐயப்பன் வந்து ஒரு கட்ட பிரம்மச்சாரி, அவர் பிரம்மச்சாரி தவக்கோலத்துல இருக்கிறவர் வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும்னா 10 வயதுக்கு உள்பட்டவர்கள் சந்தோஷமா போகலாம், 50 வயசுக்கு மேற்பட்டவங்களும் நல்ல மாதிரி போங்க, உங்களை யாரும் வேணான்னு சொல்ல. இப்ப நடந்திருக்கிற காலகட்டம் என்னன்னா, சபரிமலைக்கு போற ஒவ்வொரு ஐயப்பமார் குடும்பத்திலயும் ஒவ்வொரு வீட்லயும் யாரும் அந்த விரும்பல. நாங்க 10 வயசு 50 வயசு இருக்கிறவங்க, 40 30 வயசு இருக்கிறவங்க நாங்க போறோம் அப்படின்னு யாரும் விரும்பல. ஆனா வந்து இதை வந்து ஒரு கொச்சப்படுத்துறதுக்கு அதர் கட்சி, அதாவது வந்து அதர மதத்துக்கார வந்து நாங்க ஏதோ நம்ம ஆன்மீகத்துல இல்லாதவங்க வந்து இந்த கொச்சப்படுத்தி இந்த மாதிரி நாங்க போயே தீருவோன்றது அவங்களுக்கு ஐயப்பனோட வழிமுறை தெரியாது, எந்த ஒரு பாரம்பரியமும் தெரியாது. அப்படியேப்பட்டவங்க என்ன சொல்லுவாங்க, நான் போறேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஐயப்ப ஆன்மீக குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு ஐயப்பமார் வீட்டுல இருக்கிற பக்தர்களும் இந்து கலாச்சாரப்படி நம்ம பெண்கள் யாரும் சபரிமலைக்கு போறேன்னு யாரும் கேட்கல. இப்போ வந்து நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்க, இந்த 48 நாள் விரதம் இருந்து நீங்களும் உங்க பெண்களும் வந்து வீட்டுல பூஜை பண்ணி உங்களை வழி அனுப்பி வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க, கேட்டீங்க, கரெக்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மென்சஸ் ஆகிற நேரத்துல நாங்க வந்து வெளியே போயிடுவோம், இல்ல அவங்க வெளியே போயிடுவாங்க. இந்த 5 நாள் வந்து பாத்தீங்கன்னா வெளியே இருந்து அவங்களும் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கோமியெல்லாம் புடிச்சு தொளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்களும் கோமியை வச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்களே வீட்டுக்குள்ள வருவோம். இந்த பாரம்பரியம் இதுலயும் இருக்கு. அதாவது வந்து நீங்க சொல்றீங்க பெண்களை வந்து 48 நாள் உங்களுக்கு பணியோட செஞ்சுதானே இருக்காங்க, நீங்க கேட்கறது நல்ல கருத்து தான், இது தப்பு இல்ல. இதுல வந்து பாத்தீங்களா அந்த 5 நாள் மாதம், அதாவது வீடு தூரம் ஆகும்போது இந்த 5 நாள் நாங்களும் அவங்க முகத்தை பார்க்க மாட்டோம், அவங்களும் எங்க முகத்தை பார்க்க மாட்டாங்க. இந்த 5 நாள் முடிஞ்ச உடனே வீடெல்லாம் கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு கோமியெல்லாம் புடிச்சு தொளிச்சுட்டு நாங்களும் வச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க முகத்தை போய் பார்க்கறோம். இந்த பாரம்பரியம் இந்த ஆம்பூர், அதாவது சுத்து வட்டம் இருக்கிற எல்லா ஐயப்பமார் குடும்பத்திலையும் இந்த பாரம்பரியம் இருக்கும்போது அந்த சன்னிதானத்துல இங்கே இவ்வளவு பாதுகாக்கும் போது அந்த சன்னிதானத்துல பாதுகாக்கணும்ன்ற அறிவு தெரியலையா அவங்களுக்கு? இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து எதையும் யோசிக்காம நீ பண்ணின்னு இருக்கீங்கன்னா இது அறிவு கெட்டத்தனம் தானே. நம்ம இந்து கலாச்சாரத்தை வந்து ஒரு கொலை, அதாவது என்ன சொல்றாங்களா அந்த மாதிரி கணக்குல ஒரு இந்து மத ஒரு நல்ல முறையில அந்த ஆலயம் போயின்னு இருக்குன்னா அதை கொச்சப்படுத்துறதுக்குன்னா ஒரு 4 பேர் கிளம்பியிருப்பான். இது தவறான பாதையில இருக்கிறவன தான் தவிர இந்து கலாச்சாரப்படி ஆன்மீகவாதிப்படி சபரிமலை ஐயப்ப கோயிலுக்கு போற ஒவ்வொரு ஐயப்பமார்களும் இந்த பாரம்பரியத்தை மாத்த மாட்டாங்க. இந்த அவங்க வீட்டுல இருக்கிற பெண்களும் இதை விரும்பவும் மாட்டாங்க.
இப்ப சென்னையில ஐயப்பன் சாமி சன்னதி இருக்கு,
50 வயசுக்கு அப்புறம் இருக்கிறவங்க போறேன்றாங்க. ஆமா
சரிங்க. ஆமா
சென்னையில ஐயப்பன் சாமி
ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
அங்க வந்து எல்லாரும் போறாங்களா அந்த இடத்துக்கு மட்டும்?
இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், திருப்பதியில இருக்கக்கூடிய பெருமாட்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லாம் சமமாக தான் கருதப்படுகிறார்கள். இருந்தாலும் பிரசித்த பெற்ற கோயில்கள் என்பது பாரத தேசத்துல ஒரு குறிப்பிட்ட கோயில்களை மட்டும்தான் குறிப்பிட முடியும், புரியுதுங்களா?
ஆ.
அதனால மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய மற்ற கபாலீஸ்வரர் கோயில்களுக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது.
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு சக்திகள் இருக்கு சாமி. இப்ப சன்னிதானத்துல நீங்க சொன்னது கேக்குற இருங்க. இப்ப சன்னிதானத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆலயத்திலும் ஐயனை பார்க்கலாம். ஆனா அந்த 18 படின்ற அந்த 18 படியில தான் எல்லா சக்தியும் அடங்கியிருக்கு. சபரிமலையில மட்டும்தான் அந்த பக்தியை காண முடியும். ஒரு விஷயம் என்ன பாத்தீங்களா, எல்லா ஆலயத்திலும் நார்மலா நம்ம சன்னிதானம் போறோம், ஐயனை கையெடுத்து கும்பிடுறோம். கடவுளை நான் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க கும்பிட்டாலும் ஐயனை மனசார கையெடுத்து கும்பிட்டு போறோம், என் உள்ளது மனசு சுத்தமா இருக்கு, நான் கும்பிட்டு போறேன்னா. இருந்த போதிலும் அந்த பாரம்பரியம்னு ஒண்ணு இருக்கு. அந்த 18 படியில எல்லா சக்தியும் ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு சக்தி அடங்கியிருக்கு. ஒவ்வொரு மலையிலும் இருக்கிற கடவுள் வந்து அந்த 18 படியில வாசம் பண்ணியிருக்காங்க. இந்த காரணத்துக்காக தான் அந்த 18 படிக்கு ஒரு அவ்வளவு ஒரு மகத்துவம், அவ்வளவு பெரிய சக்தி இந்த விஷயம்
அந்த
மெக்காவும் ஆமூர் மசூதி ஒன்றாயிடுமா?
இல்ல இல்ல அது.
ஒவ்வொரு புனித தலம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
இருக்கு. இதுதான் ஒவ்வொரு புனித தலத்துக்கும் ஒவ்வொரு பேருன்னு உண்டு.
இதுதான்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதாவது ஐயப்பன் கோயில்ல பந்தள மன்னர் வந்து நம்ம ராமருக்கு அந்த பாக்கியம் கொடுத்து ராமர் வந்து அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி அவர் ஆலயம் ஐயப்பனுக்கு ஆலயம் கட்டி பரசுராமர் வந்து ஆலயம் கட்டி அவரால் அதை புதுப்பிக்கப்பட்டு பிரதிஷ்டை பண்ணி அவரால் இந்த ஐயப்ப கோயில் வந்து எல்லா பாரம்பரியத்தையும் வழிபாடு பண்ணின்னு இருக்காங்க.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.